Romeo பட ப்ரமோஷன்ல எதையோ பேச போய் சர்ச்சையில சிக்கியிருக்காரு vijay antony. அதுவும் மத சர்ச்சையில சிக்கியிருக்காரு. கண்டனம், போராட்டம், பொது மன்னிப்புன்னு பிரச்சனைக்கு பஞ்சமே இல்லாம போயிட்டு இருக்கு. அது என்ன, அப்படி அந்த pressmeetல என்ன நடந்துச்சுன்றதான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். விஜய் ஆண்டனிக்கு எப்படி இன்ட்ரோ கொடுக்கறது? மியூசிக் டைரக்டர்னா, சிங்கர்னா, ஆக்டர்னு சொல்லவா, ப்ரொடியூசர்னு சொல்லவா, இல்ல டைரக்டர்னு சொல்லவா, நல்ல மனுஷன்னு சொல்லவா? நிறையவே சோசியல் ஒர்க்லாம் பண்ணிட்டு தான் இருக்காரு. மூவிஸ்ல இவர் போட்ட மியூசிக் கம்மினாலும் ஒவ்வொன்றும் அவ்வளோ ஹிட்டு. இவர் பாட்டுக்கு வைப் பண்ணிட்டு இருக்கும்போது நான் படத்துல நடிச்சு நடிகரும் ஆயிடுறாரு. தொடர்ந்து யமன், சைத்தான், பிச்சைக்காரன், இந்தியா பாகிஸ்தான் நடிச்சிட்டு இருந்தவர் பிச்சைக்காரன் 2ல டைரக்டர் ஆயிடுறாரு. இப்படியே மூவிஸ்ல ஃபுல் ஃபோக்கஸ்டா இருந்தவர் கிசுகிசு சர்ச்சையில சிக்கலான்னு பேச போய் மத சர்ச்சையில சிக்கியிருக்காரு. ரீசெண்டா romeo படத்தோட pressmeet நடந்துச்சு. pressmeetஓட ஸ்டார்டிங்லயே vijay antony ரிப்போர்ட்டர்ஸை பார்த்து ஏதாவது கிசு கிசு இருந்தாலும் கேளுங்கன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு ரிப்போர்ட்டர்ஸ்ல ஒருத்தர், நீங்க ஏன் அப்படி சொன்னீங்க, நெருப்பு இல்லாம புகையாது, உங்க சைடு எதுவும் இல்லாம ரிப்போர்ட்டர்ஸ் கேட்போம்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு vijay antony, நான் அப்படி சொல்ல வரல, என்னைய எந்த புகைச்சலுமே இல்லாம இவ்ளோ உயரத்துல வச்சிருக்கீங்க. சின்ன வயசுல நான் ஒரு ஆர்ட் பார்த்திருக்கேன். ஸ்கூல் பசங்கெல்லாம் போஸ்டர் எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருப்பாங்க. அப்போ டீச்சர் வந்து இதை இப்படி கொடுக்காதீங்க, அதை கசக்கி கொடுங்க, அப்பதான் உள்ள என்ன இருக்குன்னு திறந்து படிச்சு பார்ப்பாங்கன்னு சொல்லுவாங்க. நீங்க சாதாரணமா ஒரு விஷயத்த சொல்றதை காட்டிலும் குதர்க்கமா சொல்லும் போதுதான் மக்களுக்கு அது ஈஸியா ரீச் ஆகும்னு விளக்கம் கொடுத்திருக்காரு. அதே ரிப்போர்ட்டர், உங்க படத்தோட போஸ்டர்ல ஃபர்ஸ்ட் நைட்டுன்ற வாழ்க்கையை தொடங்குற இடத்துல புருஷனும் பொண்டாட்டியும் குடிக்கிற மாதிரி எடுத்திருக்கீங்க, ஆண்களே குடிக்க கூடாதுன்னு சொல்லும் போது ஒரு பொண்ணு குடிக்கிற மாதிரி எடுத்திருக்கீங்க, அப்ப பெண்கள் குடிக்கிறதுக்கு சப்போர்ட் பண்றீங்களான்னு கேட்டிருக்காரு. அதுக்கு நம்ம vijay antony, ஆண்களும் பெண்களும் ஈக்குவல் தான், நம்ம குடிச்சா அவங்களும் குடிக்கலாம், ஆண்கள் குடிக்க கூடாதுன்னு சொல்லும் போது பெண்களும் குடிக்க கூடாது, ஆண்கள் குடிச்சாலும் பெண்கள் குடிச்சாலும் குடிக்கிறதுன்றது தப்பு தான்னு சொல்லியிருக்காரு. பெண்கள் ஐடி ஃபீல்டுக்குள்ள வரும்போதுதான் குடிக்க ஆரம்பிக்கிறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களான்னு அந்த ரிப்போர்ட்டர் மறுபடியும் கேட்க, அதுக்கு நம்ம vijay antony, நான் அப்படி சொல்ல வரல, குடின்றது முன்னாடி காலத்துல இருந்தே இருக்கு, ராஜாக்கள் காலத்துல சோமபானம்ன்ற பேர்ல இருந்துச்சு, ஜீசஸ் காலத்துல திராட்சை ரசம்ன்ற பேர்ல இருந்துச்சுன்னு சொல்லிட்டாரு. ஆக்சுவலா அந்த ரிப்போர்ட்டர் இவரை மாட்டி விடணுன்றதுக்காகவே மடக்கி மடக்கி கேள்வியா கேட்டுட்டு இருந்தாரு. இருந்தாலுமே நம்ம vijay antony பொறுமையா மரியாதையா தான் பதில் கொடுத்துட்டு இருந்தாரு. இருந்தாலும் இது சர்ச்சையில சிக்கிருச்சு. நிறைய பேர் கண்டனமும் தெரிவிச்சிருந்தாங்க.
முக்கியமா தமிழ்நாடு கிறிஸ்டின் சர்ச் ஃபெடரேஷன் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. ஜீசஸையும் கிறிஸ்டின்ஸையும் இழிவுபடுத்துற விதமா ஆல்கஹாலையும் திராட்சை ரசத்தையும் கம்பேர் பண்ணி பேசியிருக்காரு. இவர் கண்டிப்பா பொது வெளியில மன்னிப்பு கேட்டே ஆகணும், இல்லைன்னா வீட்டுக்கு முன்னாடி ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம்னு கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. இதுக்கு பதில் அளிக்கிற விதமா நம்ம vijay antony ஒரு பதில் போட்டிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு ரிப்போர்ட்டர் நண்பர் தொடர்ந்து கேள்வியா கேட்டு கேட்டு அந்த ஆன்சர்லாம் இணைச்சு அது தவறான ஒரு மீனிங்கா வந்துருச்சு. நான் அப்படி பேசினதுக்கு எல்லார் மனதும் புண்பட்டதுக்கு நான் வேதனைப்படுறேன். மக்களுக்காக ரத்தம் சிந்தி உயிர் நீத்த மதங்களுக்கு அப்பாற்பட்ட இயேசுவ கனவுல கூட தப்பா பேசணும்னு தோணாதுன்னு சொல்லியிருக்காரு. எது எப்படியோ மூவிக்கு ப்ரொமோஷன் கிடைச்சிருச்சோ. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி நிறைய movie updates அண்ட் வீடியோஸ்க்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.